நம்ம ஃப்ரெண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். "நீ புலிவால புடிச்சிட்டப்பா, நீ ஏறி தான் உட்காரணும்" அப்படின்னு நம்ம ஒரு இண்டஸ்ட்ரிய துவங்குனப்ப, அழகா அவங்க சொல்லி நம்மள வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. ரொம்ப நியாயமான மனுஷன். அவங்களுக்கு 3 பசங்க, எல்லாரும் நல்லா செட்டில்டு. அப்போ ஒரு பையன் என்ன பண்ணாரு, இதெல்லாம் வுட்டுட்டு வேலைய வுட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அதனால அப்பாக்கிட்ட வந்து கேட்டாரு. "அப்பா, ஒரு நல்லதே வேலையெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கேன். அதனால நீங்க வந்து ஒரு கேரண்டி கையெழுத்து போட்டு குடுங்க" அப்படின்னாங்க. அவங்க யோசனை பண்ணாங்க. என்ன அப்பா எதுக்காக யோசனை பண்றாரு? ஒரு கேரண்டி கையெழுத்து தானே நான் கேட்கணும் அப்படின்னு. இப்போ ரொம்ப நேரம் யோசனை பண்ணிட்டு நாளைக்கு வாப்பா சொல்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ அவங்க வந்த அப்புறம் சொன்னாங்கப்பா, "அப்பா என்னை கையெழுத்து மட்டும் போடுறதுக்கு சொல்லாத. எனக்கு இருக்க ப்ராப்பர்ட்டி பூரா உங்கள் 3 பேருக்கு தான். நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் வித்துடுறேன். விற்று உங்கள் 3 பேருக்கும் நான் பிரித்து கொடுத்துட்றேன். அதுதான் நியாயமாக இருக்கும். ஏன்னா ஒன்றும் இல்லை, இந்த பிஸ்னஸ் உனக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளவும் நஷ்டம். ஒன்றை மட்டும் இல்லை, உங்களோட பிரதர்ஸையும் சேர்த்து கூட இழுத்துக்கிட்டு போயிடும். அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்க தெரியுமா?" அப்படின்னு. அந்த பையனுக்கு ஒரே கோபம். உடனே சடக்குன்னு இறங்கி போயிட்டாரு. ஆனால் கடைசி மட்டும் அவங்க வந்து அந்த கேரண்டி கையெழுத்து போட முடியாது. வேற வழி
இது மாதிரி கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணுறது ரொம்ப குறைச்சலான பேரண்ட்ஸ் தான்.
ஒரு ம்.
என் கிளாஸ்மேட் ஒருத்தர் அப்படி தான் வந்து கையெழுத்து போட்டு ப்ராப்பர்ட்டி தான் கொடுத்துட்டு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டான். அது மாதிரி வாழ்க்கையில் வந்து இந்த பண விஷயம் மட்டும் உறவுகளை தாண்டி போகணும். ஏன்னா எப்போ வந்து நம்ம வந்து ஒரு கேரண்டி போடுறதுனால நம்மளை மட்டும் இல்லை, கேரண்டி வாங்குறவங்க மட்டும் இல்லை, எவ்வளோ பேர்த்த அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி அதை பார்க்குறது வந்து இது மாதிரி ஒரு ஆழ்ந்த ஒரு யோசனையோடு பண்ணுறது தான் நல்லது எப்போன்னு.
ஆ. ஆ.
ஆனால் இது வந்து சொல்லும்போது வந்து வீட்டில் அப்பா மகனுக்குள்ளார ஒரு ரிலேஷன்ஷிப் இது. இன்னும் பல வருஷத்துக்கு முன்னாடி போனோம், நம்ம கல்கட்டாவில் போய் பெஸ்டோபெல்ல நான் வேலை செஞ்சுட்டு இருந்தப்ப ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, பெஸ்டோபெல்லேருந்து என்னை வந்து யூகேக்கு அனுப்பணுன்ட்டு ஒரு பிளான் பண்ணார் Mister Nath, the managing director. எனக்கு அப்போ வயசு வந்து 33 தான். அவர் என்ன சொன்னார், நான் எல்லாத்தையும் செலவெல்லாம் உனக்கு பண்ணுவோம், அங்கே வந்து உனக்கு ஒரு நாளைக்கு வந்து 12 பவுண்டு பேட்டாவும் கிடைக்கும், அதுக்கும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் ஒழுங்கு பண்ணிடுறோம்.
ஒண்ணு. அலவன்ஸ். ம்.
ஆனால் ஒன்று, எனக்கு வந்து நீ ஒரு கையெழுத்து கேரண்டி கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
யார்கிட்டேருந்து?
யார்கிட்ட இருந்தாவது தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து கேரண்டி வேணும் எனக்கு அப்படின்னு சொன்னார்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க.
நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஆஞ்யா அப்போ நம்ம கூட இல்லை, அது ஒன்று. அப்போ வந்து ரயன் அங்கிளும் ஆண்டியும் தான் நம்மளை வந்து ஒரு பக்க துணையாக இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அப்புறமேல சரி யார்கிட்ட போய் இப்போ கையெழுத்து வாங்குறது, அதுவும் இல்லாமல் இதெல்லாம் டிசைட் பண்ணி நான் வந்து யூகே போகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் தான் இருந்துச்சு. அப்போ வந்து நான் தயங்கி தயங்கி ரயன் அங்கிள்கிட்ட கேட்டேன், அங்கிள் எனக்கு ஒரு கேரண்டி வேணும், நான் ஊருக்கு போகிறதுனால அவங்க செலவு பண்ணுறாங்க, ஃப்ளைட்டு அப்புறமேல அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு பேட்டா எல்லாம் செலவு பண்ணுறாங்க, அவங்க கம்பெனியில் வந்து யாராவது ஒருத்தர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுக்கு என்ன ராஜா நான் போட்டு கொடுத்துட்றேன்ட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.
எதுக்காக அந்த கேரண்டி? நீங்க அங்க போய் இருந்துருவீங்க.
நான் ஏதோ அங்கே போயிட்டு நான் அங்கேருந்து அங்கே இருந்துருவனோ, யூகே இருந்துருவனோ அப்படின்னு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு கேரண்டி வேணும்.
யுகேலயே இருந்துருவீங்க. ஆ.
இந்த மாதிரி என்ன செலவு பண்ணாலும் கம்பெனி வந்து செலவு பண்ணாலும் ஒரு கேரண்டி எப்போவுமே கேட்பாங்க. இல்லைன்னா அவங்க கேட்பாங்க, நீ வந்துட்டு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. இது கேட்ட உடனே அங்கிள் வந்து சரி நான் போட்டு கொடுத்துட்றேன் பாடினாங்க. அதை பாரு, அவங்களுக்கு வந்து நமக்கு சொந்தம், தூரத்து சொந்தம், அப்போ தான் நம்மளை அவங்களுக்கு தெரியும். ஒரு மாதமாக தான் அவங்களுக்கு தெரியும் நமக்கு நல்லா. போட்டு கொடுக்குறேன்ட்டாங்க. போட்டு கொடுக்குறேன் சரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட கொண்டு போய் நான் வந்து இது கொடுத்து எனக்கு என் கூட வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஓவர் கோட் வாங்குறேன். அங்கே வந்து நான் போகும்போது அக்டோபரில் போகிற கடைசியில் குளிர் ஜாஸ்தி, ஓவர் கோட் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் கூடயே வந்துட்டு கடைசியில் ஏர்போர்ட்டுக்கு வந்து என்னை ஏற்றி விட்டு அது மாதிரி வந்து இந்த ஆமாம் இந்த எனக்கு தலைப்பு கொடுக்குறோம்ல, உறவுக்கு அப்பாற்பட்ட உறவுன்னு சொல்லி, இதுதான் உறவுன்றது வந்து அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பசங்க இருந்தாங்க, யார்கிட்டையும் கேட்கல, நான் போட்டு கொடுத்துட்றேன்ட்டாங்க.
என்ன அழகான மனிதர்கள். ஆ. ஆ.
அது மாதிரி அவங்களெல்லாம் நம்ம வந்து இப்போ யோசனை பண்ண நம்பிக்கை அவங்கள அதெல்லாம் நினச்சி அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உலகத்தில் இதை மாதிரி மனிதர் எத்தனை பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
அவ்வளவு நம்பிக்கை உங்க மேல. ஆ.
ஆனால் அந்த உலகம் சுற்றுறதே இதை மாதிரி மனுஷங்களால் தான், நல்ல மனுஷங்க. சரி பண்ண ஓகே வேறு.
இந்த வாரம் ஈஸ்டர் வாரம் வருது.
ஆமாம்
அதனால யூசுவலா ஈஸ்டருக்கு வந்து அம்மா வந்து பிரெட்டு புட்டிங் பண்ணுவாங்க.
கரெக்டு.
பிரெட்டு, மில்க்கு, நெய், சர்க்கரை எல்லாம் போட்டுட்டு அதில நெறைய இது போடுவாங்க. திராட்சை பழம், கிஸ்மிஸ், அதுவும் முந்திரி பருப்பும் போடுவாங்க. போட்டு குக்கர்ல ஸ்டீம் பண்ணிட்டு அத கட் பண்ணி குடுப்பாங்க. அது எங்களுக்கு ரொம்ப புடிச்சமான ஒரு டிஷ் ஈஸ்டர் அப்ப.
ஆமாம், இந்த ஈஸ்டர் அப்போ வந்து ஈஸ்டர் பன்னீஸு, அப்புறமேல ஈஸ்டர் எக்கு, இதெல்லாம் வந்து ஃபாரின்.
ம். ஃபாரின்.
ஆமாம், நம்ம வந்து இது மாதிரி நம்ம சாப்பிட்றது தான் நல்லது.
நம்ம இதில என்ன இருக்கோ அதுதான் சாப்பிடணும்.
ஆமாம், ஆ சாப்பிடலாம்.
ஆ.
Okay right.
ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கும், மனசளவில் ரொம்ப வருத்தத்தில் இருப்போம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்க்கலாமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.